ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிதி நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். MUTHAZHAGU ஃபைனான்ஸ் இவங்க தான் இந்த ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் அப்ளை பண்ணலாம். உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே உங்களுக்கு ஜாப் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வேலை வாய்ப்பு திருவண்ணாமலை, ஆரணி, வந்தவாசி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கோல்டு நிறுவனங்களில் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர்கள் உடனடி தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி இதே ஃபீல்டில் ஒர்க் பண்ணீங்களான்றதை செக் பண்ணிக்கோங்க. திருவண்ணாமலை மண்டலம், சென்னை மண்டலம் மற்றும் தமிழகம் முழுவதும் உள்ள எங்கள் கிளைகளில் பணிபுரிவதற்கு கீழ்கண்ட பொறுப்பாளர்கள் தேவை. ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஜிஎம், டிஜிஎம், ஏஜிஎம் பிஸ்னஸ் ஆப்ரேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. பிரான்ச் மேனேஜர் கேட்டிருக்காங்க. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. விஜிலன்ஸ் ஆடிட்டர் கேட்டிருக்காங்க. லோன் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. ஃபீல்டு ஆடிட்டர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர், அட்வொகேட் கேட்டிருக்காங்க. ரிட்டையர்ட் பேங்க் ஆஃபீஸருமே கேட்டிருக்காங்க. ஏஜ் வந்து 20லேருந்து 60 வரைக்கும் ஆண் பெண் போத் அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க சைடில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகுதிக்கேற்ப சம்பளம், உணவு, தங்கும் வசதி மற்றும் அனைத்து சலுகைகளும் உண்டு. ஸோ இப்போ நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்டே பண்ணுறது, ஃபுட் அதெல்லாமே வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனையாக இருக்கும். ஸோ அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இது எல்லா ஊர்லேயுமே இருக்குது அப்படின்றதுனால உங்கள் ஊர்லேயுமே ஜாப் கிடைக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, நம்பர் என்ன அப்படின்னா MUTHAZHAGU ஃபைனான்ஸ் பிரைவேட் லிமிடெட். முகவரி பாருங்கள், அண்ணா சாலை, ஹோட்டல் நல ரெசிடென்சி எதிர்ப்புறம், திருவண்ணாமலைக்கு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. காந்தி மார்க்கெட் ரோடு, புது பேருந்து நிலையம் எதிரில், ஆரணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கான்டாக்ட் நம்பர் 8012508181 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா நீங்கள் வந்து ரெஸ்யூம் கூட மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. humanresource.touchpoint@gmail.com அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.